வணக்கம். ஆண்டாள் அருளிய திருப்பாவை. கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம், அறிவொன்றுமில்லாத ஆய்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தன்னை புண்ணியம் யாமுடையோம், குறைவொன்றுமில்லாத கோவிந்தா உந்தனோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனும் சீறி அருளாதே, இறைவாணி தாராய் பறையேலோர் எம்பாவாய். இப்பாசுரத்தில் ஆண்டாள், ஐயா நாங்கள் ஞானியர் அல்ல, வேதியர் அல்ல, கற்றறிந்த பெரியோர்கள் அல்ல, இப்படியெல்லாம் கூறுகிறார். இறைவனது அருமை பெருமைகளை பற்றி புரிந்து கொள்ளும் அளவுக்கு எங்களுக்கு திறனில்லை, தகுதியும் இல்லை. ஆனாலும் நீ ஒருவனே குற்றமற்றவன், குறையற்றவன் என்ற ஒரு விஷயத்தை எப்படியோ உணர்ந்து கொண்டோம், திடமாக நம்பினோம். எங்கள் அறியாமையால் உன்னை சரண் அடைவதே கதி என்பதை புரிய எங்களுக்கு இத்தனை காலமாகிவிட்டது. இப்படியாக சரணாகதியின் உன்னதத்தை வெளிப்படுத்துகிறார் கோதை நாச்சியார். கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம். ஆய்குல சிறுமியர்கள் யாவரும் பசுக்களோடு சேர்ந்து நாங்கள் அனைவரும் காட்டில் பொழுதை கழித்து கட்டு சாதம் உண்டு காலத்தை வீணாக்கியவர்கள். அறிவொன்றுமில்லாத ஆய்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம். ஆய்குல பெண்களான நாங்கள் சொற்ப அறிவு படைத்தவர்கள், பகவத் விஷயம் ஞானம் ஏதுமில்லை. நீ யாதவ மணியாக எங்கள் குலத்தில் பிறந்தது மட்டுமே நாங்கள் பெற்ற பெரும் பேறு. பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம், குறை ஒன்றுமில்லாத கோவிந்தா. கோவிந்தன் என்பதற்கு பசுக்களின் தலைவன் என்று பொருள் அல்லவா? கோ என்பதற்கு பசு, அரசன், பூமி, வேதம், சொற்கள், சொர்க்கம் என்று பல பொருள்கள் உண்டு. குறை ஒன்றுமில்லாத அந்த குற்றமில்லாத கோவிந்தன் பூமி, வேதம், சொர்க்கம் இவை யாவற்றுக்கும் அவன்தான் அதிபதி. உந்தனோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது. உன்னோடான உறவு என்றுமே அழிவில்லாதது. உன்னை எங்களில் ஒருவராக எண்ணி அன்பில் ஆழ்ந்து விட்டோம், ஒன்றுடன் கலந்து விட்டோம். உன்னிடமிருந்து எங்களை எவராலும் பிரிக்க முடியாது, ஒழிக்க ஒழியாது. இப்படி உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது, இப்படி போடுறார் ஆண்டாள்.
அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனும் சீறி அருளாதே. நாங்கள் அறியாத பிள்ளைகளும் பாமரர்கள், நீ பரம்பொருள் என்று நாங்கள் அறிவதில்லை. எங்களோடு இணைந்த பசுமைக்கும் சிறுவன் என்றே நாங்கள் உன்னை நினைத்து கொண்டோம். அந்த அன்பினால் உரிமை கொண்டு உனது பெயரை அழைக்கிறோம். எப்படி மாயவன், மணிவண்ணன், மாதவன், நாராயணன் இப்படியெல்லாம் உனது பெயரை அழைத்தமைக்கு கோபித்து கொள்ளாதே, சீறி அருளாதே, கோபித்து கொள்ளாதே. இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய். முதன்முறையாக இறைவா என்று அழைக்கிறார். எங்கள் குற்றம் குறைகளை மன்னித்து நாங்கள் விரும்புவதை அருளி உன்னுடன் எங்களை சேர்த்துக்கொள். சரணாகதி தத்துவத்தை இப்பாசுரம் அருமையாக விளக்கியுள்ளது என்று வைணவ பெருந்தகைகள் ஆச்சரியம் கொள்கின்றனர். Thank you.